அனைவரும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சோமு பாண்டியனுங்க. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று மாநில கல்லூரியில் திருநெல்வேலி அரசு கல்லூரியில் வந்து சட்டம் பயின்றேன். நான் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தனால எனக்கு அந்த அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆன பிறகும் அந்த அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணும் ஒரு தைரியமும் உத்வேகம் என்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் பேயில் சில போஸ்டர் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு முடிய பார்த்துருந்தேன். ஸோ மே ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் தான் ரிசைன் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் அறுபத்தி ஏழு ஆகிட்டுங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஆசை எனக்கு தொழில் ரீதியாக. அப்படிங்கும்போது எந்த தொழில் பண்ணலான்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, லா படிச்சிருக்கோம்ல, ஸோ வக்கீலாக போனால் நான் ஏன் கூடாது அப்படின்னு நினச்சேன். அப்போ எனக்கு வயசு அறுபத்தி நாலு ஆனாலும் ஒரு அரசாங்கத்தில் ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருந்து ரிட்டையர்ட் ஆனனால யார்கிட்ட போய் ஒரு சீனியரை தேர்ந்தெடுத்து எப்படி ஜூனியராக வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் மனசை ரொம்ப அழுத்திட்டு இருந்துச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் என்னுடைய நண்பர்கள் சில வக்கீல்கள் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தாங்க. அதில் madam Sakthi Rani madam foundation அந்த ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டில் வந்து இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அது எப்படி லாயர்ஸ் வந்து ப்ராக்டிக்கலாக நடைமுறை ரீதியாக வந்து பயிற்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் கிளாஸ் எடுக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ போன மாதம் ஆரம்பித்து ஒரு நாலு கிளாஸஸ் இன்றையோட முடியுது எனக்கு. இந்த நாலு கிளாஸஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து அவங்களும் மேடம் வந்து சக்தி ராணி மேடம் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ப்ராக்டிஸ் மூலமாகவும் ஏற்கனவே அவங்களோட ஒரு ஆற்றல் அனுபவம் மூலம் அறிவு மூலமாகவும் அவங்களுடைய ரொம்ப டெப்த்தாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப எங்களுக்கு புரியும்படியாக ரொம்ப அழகாக கிளாஸஸ் எடுத்தாங்க. அதனால் எப்படி சிஏ ஃபைல் பண்ணுறது, கோர்ட்டில் ஃபைலிங் சிஸ்டம்ஸ்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் எப்படி அந்த கிளையண்ட்ஸ் வந்து ரிலேஷன்ஷிப்ஸை மெயின்டைன் பண்ணணும், கிளையண்ட்ஸ் எப்படி வந்து நான் வந்து நம்ம ஜஸ்டிஸ்க்காக போராடணும், வித் மாரல்ஸோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து அவங்க சட்ட ரீதியான வகுப்புகள் எடுத்தால் கூட அந்த விஷயங்களையும் இன்சிஸ்ட் பண்ணி இந்த கிளாஸ் எடுப்பாங்க. அது எங்களுக்கு உங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி அறிவுரைகளும் தேவைப்பட்டுச்சு. லாயர்ஸ்னால் வெறும் காசு சம்பாதிச்சு பண்ணுவாங்க, இல்லை லாயர்ஸ்னால் சரியாக ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க, இல்லை வேறு மாதிரி வேறு மாதிரி பஞ்சாயத்தில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல வக்கீலாக வந்து சமுதாயத்துக்கு தொண்டாற்றணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கிளாஸ் எடுத்தாங்க.
இந்த நாலு பயிற்சி வகுப்புகள் நான் கலந்து கொண்டதில் என்ன எனக்கு ஒரு உணர்வு கிடச்சதுன்னா, முதல்ல எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, யார் சீனியராக, யார்கிட்ட போய் சீ ஜூனியராக இருந்து நம்ம பண்ண முடியும், கோர்ட்டு ஆம்பியன்ஸ்னாலே நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்குமே அப்படிங்கிற யோசிச்சு யோசிச்சிருக்கும் போது இந்த நாலு நாலு வகுப்புகள் நான் அட்டன் பண்ணதுனால இப்போ என்னவே என்னால் தனியாகவே தனிச்சையாகவே ஒரு ஆஃபீஸ் போட்டு தனிச்சையாகவே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி கேசஸில், டிவி ஆக்ட் கேசஸில், ஈவன் ஈவன் பேசிக்காக பேசிக்காக ஆன்டிசிபேட் பெயில் எப்படி ஃபைல் பண்ணுவோம், பெயில் எப்படி பண்ணுவோம், அஃபிடவிட் எப்படி ஃபைல் பண்ணுவோம், ஓபி பெட்டிஷன்ஸ் எப்படி ஃபைல் பண்ணுவோம், ஓஎஸ் கேசஸ் எப்படி ஃபைல் பண்ணணும், அதுக்குள்ளே அப்பீல் சூட்ஸ்லாம் என்ன, அது மாதிரி எப்படி ஃபைல் பண்ணணும், அப்புறம் லோவர் கோர்ட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறது அதனுடைய அருமை பெருமைகள், ஹைகோர்ட்டில் டேரெக்டாக போகிறது அருமை பெருமைகள் அப்படிலாம் நிறைய எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது எனக்கு வந்து முதல்ல கூட நான் ஹைகோர்ட்டில் போகலாம்னு நினச்சேன். நான் என்னுடைய ஒரு பெரிய லெவலில் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் வந்து ரிட்டையர்ட் ஆனாலையும் கொஞ்சம் அறிவு இருக்க மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஸோ ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாமே யோசனை பண்ணேன். ரிட் ஜூடிக்ஷனில், பிஏஎல்ல, மற்ற மேட்டர்ஸில் போகலான்னு நினச்சேன். பட் மேடம் சொல்லி கொடுத்த பிறகு தான் நான் லோவர் கோர்ட்ஸில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சுங்க. ரொம்ப அவங்க மேடம் சொல்லிக் கொடுத்த நாலு வகுப்புகளுமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி பயன் வந்து என்னைய மாதிரி பெரிய அனு அனுபவ ரீதியாக வயது வயசானவங்கள் அட்வொகேட்டை என்ரோல் பண்ணுவாங்க மாதிரி இப்போ உள்ள படிக்கக்கூடிய இளைஞர்கள், கல்லூரியில் சட்டக்கல்லூரியில் படிக்கிற இளைஞர்களும் மேடத்தை வந்து பயிற்சி எடுத்தால், ஏன்னா கல்லூரியில் பெரும்பாலும் வந்து தேரி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ப்ராக்டிக்கலாக ஒரு ஒரு ஓபி பெட்டிஷன் ஃபார்மேட் எப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாதுங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கூட தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக எஸ்காஸ்டிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ போலீஸ் கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ண ப்ரைவேட் கேசஸ் எப்படி ஃபைல், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கோர்ட் எப்படி ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக எடுத்தாங்க. ஸோ அவங்க எடுத்த ஒவ்வொரு கிளாஸஸுமே நாலு நாள் எடுத்தாங்க. நாலு நாளாக கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் டியூரேஷன் இருக்கும். ரொம்ப பயனுள்ளதாக இருந்தாங்க அப்படிங்கிறத நான் இந்த கருத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னை மாதிரி பலரும் பயன்பெற இந்த சக்தி ஃபவுண்டேஷன் உறுதுணையாக இருக்கும் என்று அந்த சக்தி ஃபவுண்டேஷன் வாழ்த்து உரையில் வாழ்த்து சொல்லிக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு வணக்கங்க.